ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பொன் இயரிங் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கீழே இருக்க பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவுக்கு ஒரு கிவ்அவேவும் இருக்குங்க. இந்த அழகான க்யூட்டான ஜே டைப் இயரிங் தான் இந்த வீடியோவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிவ்அவே கிஃப்ட்டு. ரொம்ப நல்லாயிருக்கும். சுத்தமான ஐம்பொன்னில் ஒரு லீஃப் பேட்டர்னில் உங்களுக்கு பேட்டர்ன் இருக்கும். ரொம்ப க்யூட்டான ஒரு இயரிங்க. இந்த கிவ்அவேல நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணால் நம்ம சேனலுக்கு நல்ல ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி நல்ல லைக்ஸ் கொடுங்க, பெஸ்ட்டாக கமெண்ட்ஸ் கொடுங்க. கண்டிப்பாக கமெண்ட் பிக்கர் மூலிமா இந்த கிவ்அவே உங்களுக்கு வந்து சேருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பொன் ஜிமிக்கிங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பிக் சைஸ் நல்ல ஒரு கிராண்ட் ஃபங்க்ஷன்ஸ் வேர் பண்ணுற மாதிரியான ஒரு பேட்டர்ன், ரொம்ப அழகாக இருக்கும். ஃபுல் ஒயிட்டில் உங்களுக்கு பேட்டர்ன், சுத்தமான ஐம்பொன் கலரு உங்களுக்கு தெரியுங்க. ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். ஐம்பொன் கலருக்கும் இந்த ஸ்டோன்ஸும் சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அப்படியே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஜிமிக்கியும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சவரன் பேட்டர்ன் மாதிரி நல்ல திருப்பாக சூப்பராக இருக்குங்க. கீழே பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக இந்த பால்ஸ், கோல்டன் பால்ஸ் ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் தாங்க வருது. ஐநூற்றி ஐம்பது ரூபாய் தான் இந்த ஜிமிக்கியோட ப்ரைஸுங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபைவ் ஃபைவ் ஜீரோ தான். ரொம்ப க்யூட்டான ஒரு ஜிமிக்கி, செம்மையாக இருக்குங்க. அப்படியே ஒரு டைமண்ட் ஜிமிக்கி மாதிரியாக அந்த அந்த லுக்கு உங்களுக்கு இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. ஸ்டோன்ஸ் எல்லாம் நல்லா இது பண்ணியிருக்காங்க. அந்த ஃபினிஷிங்ஸ் கட்டிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தங்கத்தில் இருக்கா மாதிரியான ஒரு பேட்டர்ன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது நல்ல க்யூட்டான ஜிமிக்கிங்க. நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ரிட்டி கலெக்ஷன்னே சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்குது. க்யூட் கலெக்ஷனுங்க. இது பாருங்கள், மாடல் வந்து ஒரு நியூ மாடல். இது அழகாக ஏழு கல் தோடுங்க. இது வந்து டிஸ்பேச்சபிள் தான், அட்டாச் கிடையாது. நீங்கள் மேலே இருக்க கம்பல் மட்டும் போட்டுக்கலாம், கீழே தோடும் போட்டுக்கலாம். அழகாக இருக்குது, க்யூட்டாக கிட்ஸ்க்கும் வேர் பண்ணலாம். நீங்கள் சின்னதாக வேர் பண்ண டெய்லி யூஸ்க்குலாம் நல்ல யூஸ் ஆகும். டெய்லி வேருக்கு, ஆஃபீஸ்க்கு, காலேஜுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். ஐம்பொன்றதுனால நீங்கள் தங்கம் மாதிரியே இதை வச்சு வேர் பண்ணிக்கலாங்க. ஐம்பொன் ஃபைவ் டு டென் இயர்ஸ் கூட உங்களுக்கு குவாலிட்டி வரும். ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸ். இரநூத்தி முப்பது ரூபா மட்டும்தான் இந்த இயரிங்கோட விலை. ரொம்ப அழகாக இருக்கும். க்யூட் இயரிங், சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். இரநூத்தி முப்பது ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது கேரளா பேட்டர்னுங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா ஏழுக்கல் தோடு தான். எல்லாமே டிஸ்பேச்ச டிஸ்பேச்சபிள் தாங்க, அட்டாச்சாக கிடையாது. நீங்கள் டூ இன் ஒன் பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். டூ ஃபிஃப்டி வரும். எல்லாமே சுத்தமான ஐம்பொன் தாங்க. ஸ்டோன்ஸ்லாம் தங்கத்தில் வைக்கிற ஸ்டோன்ஸ் தான். கேரளா பேட்டர்ன் சொல்லுவாங்க. இரநூத்தி ஐம்பது ரூபாய். நெக்ஸ்ட் நம்ம ஒரு ஜே டைப் இயரிங்.
ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. டெய்லி வேர்க்கெலாம் கண்டிப்பாக இது யூஸ் ஆகும். சூப்பராக இருக்கும் குவாலிட்டி வைஸ். கீழே வந்து ஹேங்கிங்கில் ஒயிட் ஸ்டோன்ஸ் இருக்கா மாதிரியான ஒரு பேட்டர்ன் மல்டி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. டூ டபுள் நைன் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கம்பல் எல்லாமே க்யூட்டாக இருக்குங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்த்தா ஒரு ஒரு அரை சவரம் பேட்டர்ன் சொல்லலாம். ரொம்ப நல்லா க்யூட்டான ஒரு கம்பல், செம்மையாக இருக்குது பேட்டர்ன். எல்லாமே டிஸ்பேச்சபிள் தான். மேலே ஏழுக்கல் தோடு அழகாக கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஒயிட்டு அழகாக மேலேயும் கீழேயும் உங்களுக்கு ஒரு ரூபி ஸ்டோன்ஸ் வரா மாதிரி. டூ டபுள் நைன் தாங்க. சாரி, டூ ஃபைவ் ஜீரோ மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஒயிட்லேயுமே அவைலபிள். ஃபுல் ஒயிட் இருக்கிறது ரொம்ப அழகாக இருக்கும். நைட் நைட் ஃபங்க்ஷன்ஸ்லாம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதுவுமே டூ ஃபைவ் ஜீரோ தாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் பேட்டர்ன் வைஸ் ஃபுல் ஒயிட். நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா பீகாக் பேட்டர்னில் ஒரு கம்பல். இந்த அண்ணன் கூட சொல்லாங்க, டபுள் ட நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது நல்ல அன்னம் மாதிரியான ஒரு பேட்டர்னுங்க. செம்ம க்யூட்டாக இருக்குங்க. நல்ல ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் கிராண்ட் ஃபங்க்ஷன்ஸ் வேர் பண்ணலாம். நல்ல பெரியவங்க போடுற மாதிரியான ஒரு பேட்டர்ன். சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸ். த்ரீ ஃபிஃப்டி தான். நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோங்க. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. கீழே ஃபுல்லாக ஜால்ஸ். நல்லா பெரியவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கிராண்ட் ஃபங்க்ஷன்ஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா இது ஃபுல் ஒயிட்டில் உங்களுக்கு இந்த கம்பல் கொடுத்துருக்காங்க. ஒரு சவரன் பேட்டர்ன் மாதிரி இருக்கும். பேட்டர்ன் ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்கும். பேட்டர்ன் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபுல் ஒயிட்டுங்க. இதுவுமே செம கிராண்டாக இருக்கும். நைட் ஃபங்க்ஷன்ஸ்லாம் வேர் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ஜால்ஸ் எல்லாம் பாருங்கள், சூப்பரான ஒரு குவாலிட்டி. த்ரீ ஃபைவ் ஜீரோ தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து ஒரு சிம்பிளான ஒரு ஜிமிக்கிங்க. ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு மீடியம் சைஸில் ஜிமிக்கி, மல்டி ஒர்க் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. செமையாக இருக்குங்க. மேலே இருக்க அந்த இது பார்த்திங்கன்னா ஏழுக்கல் தோடு மாதிரி இது மல்டி ஒர்க் கொடுத்துருக்காங்க. எல்லா ஸ்டோன்ஸும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கீழே ஹேங்கிங்கில் ட்ராப்ஸ் வரா மாதிரியான இதில் கொஞ்சம் உள்ள அமுங்கி இருக்குங்க. ட்ராப்ஸ் எல்லாத்துலேயும் இருக்குது, நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. டூ ஃபிஃப்டி தான். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக நம்ம ஃபைனல் டச்சாக பார்த்திங்கன்னா இந்த மோதிரமும் பார்த்துடலாம். இது பார்த்திங்கன்னா ஐம்பொன் மோதிரம்ங்க. ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல ஒரு பர்பிள் வயலட் கலர்னு கூட சொல்லுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். சுத்தமான ஐம்பொன் மோதிரம்ங்க. இதெல்லாம் கையில் போட போட உங்களுக்கு தொலங்கி வரும். நூற்றி இருபது ரூபா மட்டும்தாங்க. அப்படியே வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். செம க்யூட்டான ஒரு மோதிரம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது மகாலட்சுமி.
செமையாக இருக்குது பாருங்கள். இது மகாலட்சுமி மோதிரம்னா டெய்லி வேர்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாசிட்டிவ் வைப். உங்களுக்கு ஐம்பொன் வந்து கலர் பார்க்குறதுக்கு டல்லாக இருக்கும். நீங்கள் கையில் டெய்லியுமே போட போட நல்லா தொலங்கி வரும். இதுவுமே பார்த்திங்கன்னா சுத்தமான ஐம்பொன் மோதிரம், ஸ்டோன் ஒர்க் கொடுத்து கொடுத்துருக்காங்க. நூறுரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். இதுவுமே ஸ்டோன் ஒர்க்குங்க, எயிட்டி ருபீஸ் தான். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.